ஒரு குருவி வந்து ஒரு பெரிய ஆலமரத்திலே போய் ஆலமரத்துக்கிட்ட கேட்டுச்சான், ஆலமரமே ஆலமரமே, நீ ரொம்ப பெரிய மரமா இருக்குத, அவன் மரத்துல நான் ஒரு கூடு கட்டிக்கிறதுட்டுமா அப்படின்னு சொல்லிச்சான், கேட்டுச்சான். அப்ப அந்த ஆலமரம் சொல்லிச்சான், முடியாது முடியாது, அதெல்லாம் முடியாது, வேற யாரையோ பாத்துக்கோன்னுச்சான், வேற யாரையோ பாத்துக்கோன்னுச்சான். ஏன்னா ஆலமரத்தின் அனுமதி இல்லாம என்ன செய்ய முடியாது, அங்க போய் கூடு கட்ட முடியாது. ஆகவே என்ன செய்யறது, பக்கத்துல இருக்க ஒரு சாதாரண ஒரு சின்ன மரத்துல போய் அந்த குருவி கேட்டுச்சான், மரமே நீ சின்ன மரமா இருக்கிற, இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு கூட்டை கட்டி கொண்டு இதுல நான் வாழ விரும்புறேன், ஓகேவா அப்படின்னு கேட்டுச்சான். சரி சரி நீ கட்டிக்கோன்னு சொல்லிச்சான். அதை கட்டி அதுல இருக்கும்போது ஒரு நாள் திடீரென்று என்ன வந்தது, ஒரு பெரிய காற்றும் மழையும் வந்த உடனே அந்த ஆலமரம் சாய்ந்து விட்டது. அந்த ஆலமரம் சாய்ந்து விட்டது. உடனே இந்த குருவி இந்த மரத்துல இருந்து சொல்லிச்சா, பாத்தியா பாத்தியா, அன்னைக்கு நான் கூடு கட்டணும்னு கேட்டேன், நீ முடியாதுன்னு சொல்லிட்டல, அதுதான் உனக்கு இப்படி ஆச்சு, அதுதான் உனக்கு இப்படி ஆச்சுன்னு அந்த மரத்தை பார்த்து சொல்லிச்சான். அந்த மரத்தை மரம் சொல்லிச்சான், அடா புத்தி கெட்ட புறாவே, இப்படி மழையும் காத்தும் வரும், என்னுடைய வேரெல்லாம் இத்து போயிருக்கு, நான் விழுந்துருவேன், அதனால நீ இதுல கூடு கட்ட வேண்டான்னு தான் நான் சொன்னேன், நீ தான் தப்பா புரிஞ்சுக்கன்னு சொல்லிச்சான். உண்மைதானே, உண்மைதானே. இந்த குருவினாலும் அந்த கதை எவ்வளவு சரியா இருக்குது. குருவி தப்பா புரிஞ்சிருச்சு, நம்மள அது கூடு கட்ட விடாதனாலதான் இந்த மரம் சாஞ்சிருச்சுன்னு நினைச்சு. ஆனா உண்மையில என்னன்னா இந்த வேரெல்லாம் இத்து போயிருக்குது, காத்து மழை வந்தா நான் சாஞ்சிருவேன், அப்ப குருவிக்கு ஏதாவது நேர்ந்து விடும், கூடு கட்டி முட்டை போட்டிருந்தா அந்த முட்டையெல்லாம் உடைஞ்சிரும், அதனாலதான் அது வேண்டான்னு சொல்லிச்சு. ஆனா இது தப்பா புரிஞ்சிருச்சு. அல்லேலூயா. இப்படித்தான் நம்ம அநேக காரியங்களை தப்பா புரிந்து கொள்கிறோம் அல்லது சரியாய் புரிந்து கொள்ளாமல் இருக்கிறோம். ஆனாலும் நாம தொடர்ந்து Jesus வோடு பயணம் செய்யணும்.